தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மதமாற்ற தடை சட்டங்களுக்கு தடை கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் மீது பதிலளிக்க மாநில அரசுகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம், உத்தரகண்ட், சத்தீஸ்கர், குஜராத், ஹரியானா, ஜார்க்கண்ட், கர்நாடகா மற்றும் ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் மதமாற்ற தடை சட்டம் அமலில் உள்ளது. இந்த மதமாற்ற தடை சட்டங்களுக்கு தடை கோரி Citizens for Justice and Peace என்ற அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் 2020 மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவுடன் தங்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு 13 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்களை தலைமை நீதிபதி BR Gavai, நீதியரசர் வினோத் சந்திரன் அடங்கிய அமர்வு விசாரித்த போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் CU Singh, நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்கள் மதமாற்ற தடை சட்டங்களை இயற்றி வரும் நிலையில் இச்சட்டங்களின் கீழ் ஜாமீன் பெறுவது மிக கடினமாக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மத சுதந்திரம் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களுக்கு குறைந்தபட்சம் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. இச்சட்டத்தின் கீழ் ஜாமீன் வழங்குவதற்கு பண மோசடி தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்படுபவர்களுக்கு விதிக்கப்படும் நிபந்தனைகளைப் போல கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றன. குறிப்பாக இச்சட்டத்தின் கீழ் 2 வெவ்வேறு மதங்களை சார்ந்தவர்கள் திருமணத்தில் ஈடுபடும் போது அவர்களுக்கு ஜாமீன் கிடைப்பது சாத்தியமல்ல. மேலும் மணமக்களின் குடும்பத்தினர் மட்டுமல்லாமல் யார் வேண்டுமானாலும் புகார் அளிக்கலாம் என்று சட்டத்தில் உள்ளது என்று வாதிட்டார். இதனிடையே தவறான மற்றும் ஏமாற்றும் நோக்கம் கொண்ட மதமாற்றத்துக்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி மூத்த வழக்கறிஞர் அஸ்வினி குமார் உபாத்யாய் மனு தாக்கல் செய்தார். அப்போது மதமாற்றம் நியாயமான முறையில் நடந்ததா இல்லையா என்பதை யார் தீர்மானிப்பது என்று தலைமை நீதிபதி BR Gavai கேள்வி எழுப்பினார். இந்த விவகாரம் தொடர்பாக 4 வாரங்களுக்குள் பதிலளிக்க மாநில அரசுகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதிகள் 6 வாரங்களுக்கு பிறகு இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என தெரிவித்தனர்.